வணக்கம் மாணவர்களே. ஏழாம் வகுப்பு அறிவியல்ல நம்ம லாஸ்ட் கிளாஸ் அலகு ரெண்டை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இன்னைக்கு அதுல இருந்து நம்ம கண்டினியூஸ் பண்ண போறோம். ஸோ லாஸ்ட் கிளாஸ்ல பண்ண என்னெல்லாம் என்னெல்லாம் படிச்சோம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஜஸ்ட் ரீகால் பண்ணிக்கலாமா? லாஸ்ட் கிளாஸ்ல என்னெல்லாம் பார்த்தோம் யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? என்ன டாபிக் என்ன டாபிக்லாம் பார்த்தோம்? இந்த யூனிட் என்ன யூனிட்? நான் இப்ப டாபிக் இன்னைக்கு நடத்த போற டாபிக் தான் எழுதியிருக்கேன். மின்னழுத்த வேறுபாடு, தமிழ் தமிழ்ல மின்னழுத்த வேறுபாடு, இங்கிலீஷ்ல potential difference, அப்படிதானே? ஓகே. ஸோ லாஸ்ட் கிளாஸ்ல எஸ் நம்ம வந்து என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, கரண்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். கரெக்டா? மின்னோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய கரண்ட்னா என்ன? சார்ஜ் மூவ் ஆறதுனாலதான் சார்ஜ் ஃப்ளோ, மின்னூட்டங்களுடைய அந்த மூவ்மெண்ட். அப்புறம் கரண்டோட டைரக்ஷன், கரண்டோட டைரக்ஷன் ரெண்டு விதமா சொன்னோம். ஒன்னு மரபு மின்னோட்டம் சொல்லக்கூடிய கன்வென்ஷனல் கரண்ட், இன்னொன்னு எலக்ட்ரான் ஃப்ளோ. இதெல்லாம் பத்தி பார்த்தோமா? ரைட். ஸோ லாஸ்ட் கிளாஸை பார்த்ததை ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் பார்த்துட்டு இந்த கிளாஸ்க்குள்ள போகலாம். நிமிஷம் ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன். ஸ்க்ரீன் பத்தி தெரிஞ்சிருக்கும். ஓகேப்பா, ரைட். ஸோ லாஸ்ட் கிளாஸை பார்த்ததுல ஃபர்ஸ்ட் ஆட்டம் பார்த்தோம். ஆட்டத்துக்கு நடுவுல புரோட்டான்கள் நியூட்ரான்கள் இருந்துச்சு. புரோட்டான் பாசிட்டிவ் சார்ஜ், அதான் இங்க போட்டிருப்பாங்க. புரோட்டான் பாசிட்டிவ் சார்ஜ், நியூட்ரான் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் சார்ஜ் அப்படிங்கிற பார்த்து இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இது இது வந்து இந்த நியூக்ளியஸ்க்குள்ள இருக்கும். நியூக்ளியஸை சுத்தி எலக்ட்ரான்களை சுத்தி வருவாங்க. இந்த இருக்குல்ல, இதுதான் நெகட்டிவ் சார்ஜ், எதிர் மின் சுமை கொண்டவை. புரோட்டான்கள் நேர் மின் சுமை கொண்டவை. ஆஹ் நியூட்ரான்கள் பார்த்தீங்கன்னா மின் சுமை அற்றவை அப்படிலாம் பார்த்தோம். இதெல்லாம் எலக்ட்ரான்கள் சுத்தி வருது. கரெக்ட். ஓகே, இது தெரிஞ்சுச்சா? அடுத்து கரண்டோட டைரக்ஷனை பார்க்கக்காண்டி நம்ம வந்து இங்க வச்சிருக்கோம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டுல வந்து கன்வென்ஷனல் எலக்ட்ரான் ஃப்ளோ, அதாவது மரபு மின்னோட்டம் எலக்ட்ரானுடைய ஓட்டம், கன்வென்ஷனல் கரண்ட்டை கிளிக் பண்றேன். பாருங்க, கன்வென்ஷனல் கரண்ட்ல அப்படியே மூவ் ஆற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதாவது கன்வென்ஷனல் கரண்ட்னா என்னன்னா, conventional current flows from positive to negative. பேட்டரியோடைய பாசிட்டிவ்ல இருந்து நெகட்டிவ் நோக்கி அந்த கன்வென்ஷனல் கரண்ட் அப்படியே போகும். சரியா? ஓகே, பேட்டரியோடைய பாசிட்டிவ் டு நெகட்டிவ் போதா? ஓகே, அந்த அனிமேஷன் மட்டும் பாருங்க. So this is the historical definition before electron. எலக்ட்ரானை கண்டுபிடிக்க முன்னாடி சயின்டிஸ்ட் இப்படிதான் நினைச்சாங்க, கரண்டோட டைரக்ஷன் இப்படிதான் இருக்கும், பாசிட்டிவ்ல இருந்து நெகட்டிவ் நினைச்சாங்க. Yellow particle show conventional flow direction. சரியா? இல்ல இப்போ சொல்லியிருப்பாங்க, எல்லோ பார்ட்டிகல் வந்து கன்வென்ஷனல் கரண்ட் போற டைரக்ஷன் காமிச்சு சொல்லியிருப்பாங்க. ரைட். இப்போ எலக்ட்ரான் ஃப்ளோ பாருங்க. எலக்ட்ரான் ஃப்ளோ ஆப்போசிட்டா இருக்கு.
அடுத்தான் எலக்ட்ரான் ஃப்ளோ என்ன எப்படி இருக்கு? Electrons negative charge move from positive to sorry negative to positive போதா? பேட்டரியோடைய நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ் நோக்கி போகுது பாருங்க, அப்படியே போகுது. எலக்ட்ரான் தான் மூவ் ஆகுது. This is the actual physical movement of charges. அப்படிதான் சார்ஜ் உண்மையிலே இப்படிதான் போகும். அதனாலதான் நம்மளுக்கு வந்து கரண்ட் கிடைக்கி. கரெக்டா? கரண்ட்னு சொல்றது இந்த எலக்ட்ரானோடைய மூவ்மெண்ட்னால தான். Blue particle show real electron movement. Electron move ஆகுதா? ரைட்டா? இது புரியுதா? இதுதான் நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்தே ஒரே இதில் காமிக்க. இந்த பாருங்க, electron minus two positive, conventional current வந்து பாசிட்டிவ் டு நெகட்டிவ். இந்த மாதிரி அது வந்து போகுது அப்படிங்கிறத வந்து லாஸ்ட் கிளாஸ் பார்த்ததை ஜஸ்ட் ஒரு நோட்ஸ் மாதிரி நம்ம இந்த அனிமேஷன்ல பார்க்குறோம். ஓகே, கிளியரா? ரைட்ஸ் பா. இன்னைக்கு நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மின்னழுத்த வேறுபாடு, potential difference. இப்போ potential difference போன கிளாஸ்ல மின்னோட்டம் பார்த்தோம், அதாவது எலக்ட்ரிக் கரண்ட்னு பார்த்தோம். எலக்ட்ரிக் கரண்ட்னு பார்த்தோம். எனக்கு அது புரிஞ்சுது. ஆனா ஏன் சார் இது வந்து potential difference சொல்றாங்க? ஏன்னா வேறுபாடுன்னு ஒரு வார்த்தை வந்திருப்பாங்க, இதை மட்டும் கவனிங்க. அப்ப எதுக்கு எதுக்கு வேறுபாடு? இந்த மாதிரி நம்ம கொஸ்டின் நம்மளே நம்ம கேட்டுக்கணும். சரியா? சரி, உதாரணத்துக்கு இப்ப நம்ம பார்த்ததுல இங்க சார்ஜ் இங்க இருக்கு. இந்த சார்ஜ் ஃப்ளோ ஆனா மூவ் ஆனா எலக்ட்ரிக் கரண்ட், அப்படிதானே? ஃப்ளோ ஆஃப் சார்ஜஸ் தான் எலக்ட்ரிக் கரண்ட், கரெக்டா? சரி, இந்த சார்ஜ் ஆட்டோமேட்டிக்கா ஸ்டார்ட் ஆகுமானா இயங்குமா? ஆட்டோமேட்டிக்கா ஸ்டார்ட் ஆகுமானா இயங்காது, கரெக்டா? அப்ப என்ன சார் பண்ணும்? அது அந்த இடத்துல உட்காரும், அந்த இடத்துல தான் இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாது. ஒரு பேட்டரியை வச்ச உடனே உடனே அது அங்கேயும் இங்கேயும் எல்லாம் போயிடுது, கரண்ட்லாம் போகாது, ஸ்டார்ட் ஆகாது. அப்ப ஸ்டார்ட் ஆகணும்னா என்ன சார் பண்ணணும்? சார்ஜஸ் நகரம்னா எனர்ஜி தேவை, சரியா? இந்த எனர்ஜியை கொடுத்து அந்த சார்ஜஸ புஷ் பண்றதுதான் potential difference, மின்னழுத்த வேறுபாடு. மின்னழுத்த வேறுபாடை பி அப்படிங்கிற சிம்பிளால நோட் பண்ணுவாங்க. பெரிய கிளாஸ்லயும் இந்த பி எல்லாம் போடும்போது நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, potential difference அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? ஸோ வோல்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பினா வோல்டேஜ், சரியா? அதனால வோல்டேஜ் அதோட யூனிட்டும் பின்னா போடுங்க, ஐம்பது வோல்ட் அப்படிலாம் படிப்பீங்க. வோல்ட் ஐம்பது வோல்டேஜ் அப்படின்னு அர்த்தம். அதாவது இது என்ன பண்ணும்னா அந்த potential difference ஒரு ஃபோர்ஸை கொடுத்து ஒரு விசையை கொடுத்து கரண்ட்டை உருவாக்குது. கரண்டை உருவாக்குதுன்னா லைக் கிரியேட் பண்றது இல்லை, அந்த சார்ஜஸை மூவ் பண்ணி ஆ நீ பண்ணுப்பா அப்படின்னு புஷ் பண்றது. நம்மளை யாராவது ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணுவாங்கல்ல, மோட்டிவேட் பண்ணி இந்த விஷயத்த பண்ணுப்பா அப்படின்னு சொல்லும்போது அது வரைக்கும் நம்ம சும்மா இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்னா அவங்க சொல்றதை கேட்டு பண்ணுவோம்ல. அதே மாதிரி இங்க ஒரு புஷ் யார் கொடுக்காருன்னா இந்த potential difference கொடுக்காரு. சரியா? அந்த சார்ஜஸ் நகரத்துக்கு potential difference தேவைப்படுதுன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சு போச்சு. ஓகே, இப்போ நீங்க எல்லாருமே அருவி பார்த்துருப்பீங்க, வாட்டர் ஃபால் அப்படியே அப்படியே மேல இருந்து கீழே விழும், அப்படிதானே? ஓகே, இப்ப நீர் எங்கேருந்து எங்க பாயுது அப்படின்னு கேட்டா சார் மேல இருந்து கீழே பாயுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை வந்து ஹை லெவல்னு வச்சுக்கணும், மேல் மட்டம். இதை வந்து லோ லெவல்னு வச்சுக்கணும், கீழ் மட்டம். அப்படிதானே? கீழே இருக்கிற மட்டம், அது மேல இருக்கிற மட்டம், அப்படிதானே? அப்படிதானே வாட்டர் ஃபால் பா இருக்க போகுது, கீழே இருந்து மேல போறது கிடையாது, அப்படிதானே? ஸோ ஹை லெவல்ல இருந்து மே கீழே வருது, அதாவது மேல் மட்டத்துல இருந்து கீழே வருது. அதே போலதான் எலக்ட்ரிக்கல் சார்ஜும் பாத்தீங்கன்னா அதிக பொட்டன்ஷியல்ல இருந்து குறைந்த பொட்டன்ஷியல் புள்ளிக்கு பாயும். இங்க அதிக பொட்டன்ஷியல் இருக்கு, இங்க குறைந்த பொட்டன்ஷியல் இருக்கு. ஸோ நான் ஹை பொட்டன்ஷியல் ஹெச்பின்னு போட்டிருக்கேன், இங்க லோ பொட்டன்ஷியல் போட்டிருக்கேன். அப்ப சார்ஜஸ் ஹைல இருந்து லோக்கு போவாரு. அது அதான் தமிழ்ல பாத்தீங்கன்னா அதிக மின்னழுத்த புள்ளியிலிருந்து குறைந்த மின்னழுத்த புள்ளிக்கு போவாரு. அப்ப இத பேர்ல இருக்கு பாருங்க, அதிகம் குறைந்த, அப்ப ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு தானே. அதனாலதான் அது மின்னழுத்த வேறுபாடு. மின்னழுத்த வேறுபாடு இருக்கனாலதான் அவர் மூவ் ஆறாரு. ரெண்டு பேருமே சேமா இருந்தாங்கன்னா மூவ் ஆக மாட்டாரு, சார்ஜ் மூவ் ஆக மாட்டாரு. புரியுதா? இவர் அஞ்சு இவர் அஞ்சுன்னா மூவ் ஆக மாட்டாரு. இவர் பத்து இவர் எட்டு இல்ல ஒன்பது ஒன்பது புள்ளி அஞ்சு எதுனாலும் பட் அவருக்கு கீழே அவர் குறையணும். ஏதாவது ஒரு பாயிண்ட் அதிகமா இருக்கணும், ஒரு பாயிண்ட் குறைய இருக்கணும். அப்படின்னா சார்ஜஸ் அங்கேருந்து எங்க அதிகமா இருக்கோ அங்கேருந்து குறைஞ்ச புள்ளிக்கு அவர் வந்துருவாரு. அதனாலதான் அந்த டிஃப்ரெண்ட் இருக்கனாலதான் இதுக்கு பேரே மின்னழுத்த வேறுபாடு, potential difference. அதிக பொட்டன்ஷியல் புள்ளியிலிருந்து குறைந்த பொட்டன்ஷியல் புள்ளிக்கு பாயும். இந்த பொட்டன்ஷியல் புள்ளி எங்க சார் இருக்குன்னா நம்ம சர்க்கியூட்ல நீங்க ஒரு பல்பை மாட்டினாலே இருக்கும்பா. சரியா? ஒரு பல்பு மாட்டுறீங்க, ஒரு பேட்டரி கனெக்ட் பண்றீங்களா, அந்த பேட்டரியில பாத்தீங்கன்னா அந்த high potential point low potential பாயிண்ட்லாம் இருக்கும். ஸோ அங்கேருந்து அது மூவ் ஆகும். அதனால இந்த புள்ளிங்கிறது அந்த சர்க்கியூட்ல நமக்கு இருக்கும். அதை நீங்க லேசா அப்படி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸுக்கு டெஃபினிஷன் நம்ம சொல்ல போறோம். எப்படின்னா ஒன் யூனிட் ஒரு அலகு அப்படின்னு அர்த்தம். எலக்ட்ரிக் சார்ஜ் மின்னூட்டங்கள் ஒரு புள்ளியிலிருந்து இன்னொரு புள்ளிக்கு நகர்த்த one unit of electric charge. சரியா? ஒன் யூனிட் ஆஃப் எலக்ட்ரிக் சார்ஜ்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் கியூன்னு போடணும் சார்ஜுக்கு, அதோட யூனிட் கூலும் சி போடணும். So Q is equal to one coulomb அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? இதுதான் ஒரு யூனிட் சார்ஜ். ஒரு யூனிட் சார்ஜ்னா ஒன் கூலும் சார்ஜ். இந்த ஒன் கூலும் சார்ஜ் சார்ஜ் பொதுவா எல்லா கடத்திகளும் இருக்கும், அது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படிதானே? காப்பர்ல இருக்கும், அலுமினியத்துல இருக்கும், எல்லாத்துலயும் இருக்கும், கடத்திகள்ல இருக்கு. கடத்தா பொருட்கள்ல அந்த சார்ஜஸ் வந்து என்ன ஆகுதுன்னா மூவ் ஆகாது. அதனால நம்மளுக்கு கரண்ட் வந்து கிடைக்காது. ஸோ நம்ம கடத்திகளை பத்தி பேசுறோம். அப்ப இந்த ஒன் கூலும் சார்ஜ் அங்க இருக்கு. அந்த ஒன் கூலும் சார்ஜ் இங்க இருந்து ஒரு புள்ளியில இருந்து இன்னொரு புள்ளிக்கு நகர்த்த தேவையான எனர்ஜி தான் potential difference. சரியா? இந்த ஒன் கூலும் சார்ஜ் இங்க இருந்து இங்க போகணும்னா அவருக்கு எனர்ஜி தேவை. அந்த எனர்ஜி தான் potential difference, மின்னழுத்த வேறுபாடு. இப்போ நம்ம காலையில எந்திக்கும் ஸ்கூலுக்கு போன்னு சொல்றோம். நம்ம வந்து ஒரு ஜீரோ எனர்ஜின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? நம்ம ஒரு ஜீரோ எனர்ஜி ஒரு ஸ்கூல் போனா நம்மளால போக முடியாது. அப்புறம் நமக்கு எனர்ஜி தேவை. எனர்ஜி இருந்தால் தான் நம்ம வீட்டுல இருந்து அந்த ஸ்கூலுக்கு போறோம். அப்போ ஒரு ஒரு இட்லி சாப்பிட்றோம். ஒருத்தனுக்கு ஒரு இட்லி தேவைப்படலாம், இன்னொருத்தனுக்கு ரெண்டு இட்லி தேவைப்படலாம், இன்னொரு பத்து இட்லி தேவைப்படலாம். கரெக்டா? ஸோ நம்ம என்ன பண்றோம்னா ஓரளவுக்கு சார்ஜர், சரியா? இந்த இடத்துல ஓரளவுக்கு சார்ஜர் ஒரு புள்ளியிலிருந்து இன்னொரு புள்ளிக்கு நகர்த்துக்கு அதுக்கு எனர்ஜி தேவை. இந்த எனர்ஜி தான் potential difference, மின்னழுத்த வேறுபாடு. சரியா? இதோட எஸ்ஐ யூனிட் வோல்ட்டு பி அப்படின்னு போடணும். இப்போ ஐம்பது ஐம்பது பி அறுபது எல்லாம் போடுவாங்க. ஆனா என்ன அர்த்தம்னா வோல்ட்டு அப்படின்னு அர்த்தம். நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல ஒரு அனிமேஷன் பார்க்கும்போது அந்த வோல்ட்டை பார்த்தீங்க, கரெக்டா? ரைட். ஸோ இதை பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸை மெஷர் பண்ணக்கூடிய டிவைஸ் தான் வோல்ட் மீட்டர். தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா வோல்ட் மீட்டர். சரியா? அது இது எதுக்கு யூஸ் ஆகும்னா மெஷரிங் டிவைஸ், பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸை பார்க்கறதுக்கு யூஸ் ஆகக்கூடிய டிவைஸ், மெஷர் பண்ணதுக்கு யூஸ் ஆகக்கூடிய டிவைஸ் அப்படிங்கிறத இங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நீங்க இந்த ரயில்வே ட்ராக் பக்கத்துலாம் போயிருப்பீங்க. ட்ரெயின் வரும்போது போகக்கூடாது, ஜஸ்ட் ஆனால் நீங்க அதை பாஸ் பண்ணும் போதெல்லாம் போயிருப்பீங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்துல, அந்த ரயில்வே ட்ராக் பக்கத்துலலாம் நீங்க ஒரு வார்த்தையை பார்க்கலாம். ஹை வோல்டேஜ்னு ஒரு வார்த்தை போட்டிருப்பாங்க. மேபி நீங்க பார்த்துப்பீங்களா படிச்சுப்பீங்களான்னு தெரியல. ஹை வோல்டேஜ் ரயில்வே ட்ராக் பக்கத்துலாம் நீங்க பார்க்கலாம், ஹை வோல்டேஜ் போட்டிருப்பாங்க. மண்டோலாம் போட்டு ஹை வோல்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு இப்படிலாம் போட்டிருப்பாங்க, இந்த சிம்பிள்லாம் போட்டிருப்பாங்க. ஹை வோல்டேஜ்னு அர்த்தம். இதுதான் ஹை வோல்டேஜ், அதிக மின்னழுத்தம். இது வந்து ஒரு வார்னிங் போர்டு, அடுத்தானே வார்ன் பண்றாங்க. ஏன்? ஏன்னா ரொம்ப ஹை வோல்டேஜா அது போகுது. அப்போ அந்த வோல்டேஜ் என்பது இந்த potential difference தான் அங்க குறிக்கி. இந்த potential difference தான் அந்த வோல்டேஜ். ஐம்பது வோல்டேஜ், ஆயிரம் வோல்டேஜ், ஒரு லட்சம் வோல்டேஜ்ங்கிறது இந்த potential difference தான் அது குறிக்கி. சரியா? ஸோ லார்ஜ் புஷ் அங்க இருக்கு அப்படின்னு அர்த்தம். லார்ஜ் புஷ், சரியா? சாதாரண இல்லை. ஏன்னா இந்த ட்ரெயினை இயக்கணும் அப்படின்னா அப்ப அதுக்கு கரண்ட் தேவை. அந்த கரண்ட்டை அதிகப்படியான ஒரு சாதாரண ஒரு பேட்டரி வச்சு நம்ம கரண்ட்டை கொடுத்தா அது ஒரு பெரிய ட்ரெயின் நகருமா? நகரம். அப்படிதான் நான் ஒரு லாஜிக்கா நான் சொல்றேன். அப்ப நமக்கு அதிகப்படியான புஷ் தேவை. அவ அதிகப்படியான வோல்டேஜ் அங்க அவைலபிளா இருக்கு. அதிகப்படியான வோல்டேஜ் வந்து it is dangerous. அதனாலதான் அந்த இடத்துல தொடாதீங்க, அந்த இடத்துக்கு போகாதீங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வார்னிங் போர்டில் இருக்கு. சரியா? ரைட். ஸோ இப்போ சில பிக்சரை காமிக்கிறேன். நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல படிச்சதை இப்போ அந்த ஓல்டு மீட்டரை பார்த்ததையும். இதுதான் ஓல்டு மீட்டர். இது எங்க இருக்கும்னா நீங்க உங்களுடைய ஸ்கூல்ல பிசிக்ஸ் லேப் அப்படின்னு பார்ப்பீங்களா, பிசிக்ஸ் லேப்ல இது இருக்கும்பா. ஓல்டு மீட்டர் இப்படிதான் இருக்கும். அதுல வீன்னு போட்டுப்பாங்க பாத்தீங்களா? ஏன்னா ஓல்டுல குறிக்கணும்னு சொன்னா எஸ்ஐ யூனிட். இப்போ அந்த அதுல நடுவில் ஒரு சின்ன கம்பி மாதிரி இருக்குமாங்க, அதுதான் அந்த ரீடிங். இப்போ ஜீரோ வோல்ட்ல அது இருக்கு. சரியா? அதுக்கப்புறம் நீங்க அந்த கனெக்ஷன்ல, ஏன்னா இப்போ எதுவுமே கனெக்ஷன் கொடுக்கல, நீங்க கனெக்ஷன் கொடுத்த போது அது மூணோ அஞ்சோ பத்தோ ஏதோ ஒன்று சம்திங் காட்ட போகுது. இதை மூணு விதமா இதாக கொடுத்துருக்காங்க. சில இதுல ரெண்டு இருக்கும், பிளஸ் மைனஸ் மட்டும் இருக்கும். இதுல மைனஸ் த்ரீ வோல்ட் ஃபிஃப்டீன் வோல்ட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிஃப்டீன் வோல்ட் வரைக்கும் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்கேற்றாப்புல அதை கொடுத்துருக்காங்க. இது ஓல்டு மீட்டர். அப்போ ஓல்டு மீட்டர் டிவைஸ் எதுக்கு யூஸ் ஆகும்? எதுக்கு யூஸ் ஆகும்? எஸ், வோல்டேஜை மெஷர் பண்றதுக்கு, மின்னழுத்த வேறுபாடை மெஷர் பண்றதுக்கு, potential difference ஐ மெஷர் பண்றதுக்கு. கரெக்டா? Okay, super. இப்போ அடுத்த ஒரு டிவைஸ் காமிக்கிறேன், நீங்க பாருங்க. இது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம் யாராவது. இது என்ன? எம் ஏன்னு போட்டிருக்காங்களே, ஏ ஏன்னு என்ன? கரண்டை பத்தி படிக்கும் போது எஸ் ஆம்பியர். அடுத்து நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம்ல, ஆம்பியர். அப்போ ஆம்பியர் அப்படிங்கிறது மின்சாரத்தை அளக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அலகு, மின்னோட்டத்தை அளக்கக்கூடிய அலகு. ஆம்பியர்லாம் சொல்லணும். ஒரு கிலோகிராம் கரண்ட்னு சொல்லிடக்கூடாது, ஒரு லிட்டர் கரண்ட்னு சொல்லிடக்கூடாது. நம்ம ஆம்பியர் தான். ஒன் ஆம்பியர் கரண்ட், பத்து ஆம்பியர் கரண்ட் அப்படி நீங்க ஆம்பியர் யூஸ் பண்ணீங்க. பட் மில்லி, இந்த எம்னு படுறது மில்லி, மில்லினா சின்னதுன்னு அர்த்தம். நம்மள்ட்ட நம்மகிட்ட இருக்கு, கிலோ இருக்கு, சென்டி இருக்கு, டெகா இருக்கு, டெசி இருக்கு, நிறைய இருக்கு. மில்லினா ரொம்ப கம்மி. ஸோ மில்லி ஆம்பியர் அதாவது இருக்கு. ஏன்னா நம்ம நம்மளுடைய ஸ்கூல்ல நீங்க யூஸ் பண்ணக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த சர்க்கியூட்ல யூஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப மில்லி ஆம்பியர் ரேஞ்ச் தான் யூஸ் பண்ணாங்க. அதனால அதை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிவைஸ் இருக்கும். நீங்க நெக்ஸ்ட் எப்போ பிசிக்ஸ்ல போனீங்கன்னா இந்த டிவைஸ் பாத்தீங்கன்னா என்ன பண்ணிடக்கூடாது, உடச்சிடக்கூடாது. சரியா? அது நீங்க சொல்லி பழகணும். ஓகே, இது வந்து ஓல்டு மீட்டர், இது வந்து அம்மீட்டர், இது பேர் இந்த மில்லி ஆம்பியர் போட்டிருக்காங்கல்ல, இது வந்து அம்மீட்டர். இது வந்து ஒரு சர்க்கியூட்ல இருக்கக்கூடிய மின்னோட்டத்தை அளக்க உதவும் கருவி, அளக்க உதவும் சாதனம். இந்த டிவைஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பண்ணிக்கலாம். சரியா? ரைட். இது லேப்ல யூஸ் பண்ணுவாங்க. ரைட்டா? நம்ம வீட்டுல எலக்ட்ரிஷியன் அண்ணன் வந்தாங்கன்னா ஒரு கையில ஒரு பாக்ஸ் வச்சிருப்பாங்க. எந்த பாக்ஸ்னா இப்ப காமிக்கப்பாங்க. இது இந்த பாக்ஸ் வச்சிருப்பாங்க. நீங்க எல்லாரும் மேக்சிமம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஒரு மஞ்சள் கலர்ல, இதுல வந்து வேற வேற கலர்ல இருக்கு. கருப்பு கலர்ல இருக்கு, ஆரஞ்சு கலர்ல இருக்கு, சரியா, ரெட் கலர்ல இருக்கு, எல்லோ கலர்ல இருக்கு. இது என்ன சார், இது பார்த்துருக்கானா என்ன சார் தெரியலன்னு கேட்கலாம். இதுதான் மல்டிமீட்டர். சரியா? அதாவது வோல்ட் மீட்டர் தனியா இருக்கு, அம்மீட்டர் தனியா இருக்கு. இது போக மின் தடை நம்ம பின்னாலாம் பார்ப்போம், மின் தடை அதெல்லாம் இருக்கு. இதெல்லாத்தையும் தனித்தனியா மெஷர் பண்றதுக்கு தனித்தனி டிவைஸா வச்சுக்கிட்டு போக முடியல. அதனால அதெல்லாம் சேர்த்து ஒரே டிவைஸ்ல இருக்கும். அதனாலதான் மல்டி, மல்டினா நிறைய அப்படின்னு அர்த்தம். ஸோ நிறைய இதை சேர்த்து இந்த இதை வச்சிருப்பாங்க. இது வந்து நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம எலக்ட்ரிஷியன் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, மேபி உங்களுக்கு டைம் இருந்தா நீங்க அதை கூட கத்துக்கலாம். இது எதுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத யூஸ் பண்ணிக்கலாம். ஹையர் கிளாஸ் வந்தோடனே உங்க லேப்ல மல்டிமீட்டரும் இருக்கும். தேவைப்படுற டைம்ல அதை யூஸ் பண்ண சொல்லுவாங்க. பொதுவாக நம்ம சர்க்கியூட்ல அம்மீட்டர் வோல்ட் மீட்டர் கனெக்ட் பண்ணுவோம். பட் கரண்ட் கரெக்டாக வந்திருக்கா, சர்க்கியூட் கரெக்டாக இருக்குங்கிறதுக்காண்டி சில டைம்ல நம்ம அம்மீட்டரை வந்து செக் பண்ண தருவாங்க. சரியா? அதில் அந்த ரெண்டு ஒயர்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் நீங்க கரெக்டாக அந்த இடத்துல வைக்கணும். ஸோ இதெல்லாம் ரியல் லைஃப்ல உண்டான சில டிவைசஸை உங்களுக்கு போட்டோல நான் வந்து காமிச்சிருக்கேன். இப்போ மின்னழுத்த வேறுபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரிஞ்சிச்சாப்பா? ரைட். இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, இந்த மின்னழுத்த வேறுபாடுல ஏதாவது சம்திங் கொஸ்டின் கேட்கலாமா? லாஸ்ட் கேட்போம். ஓகே. இப்போ நம்ம அடுத்து தடை பார்க்க போறோம். மின் தடை அப்படின்னானே உடனே நம்ம சார் கரண்ட் இல்லாம இருக்குமே அதானே சார் மின் தடை அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அது மின் தடை இல்லை, அது பவர் கட்டு. சரியா? மின் தடைங்கிறது resistance. நம்ம பிசிக்ஸ்ல சயின்ஸ்ல உள்ள கீவேல நம்ம இதை சொல்றோம். இது எதுக்கு யூஸ் ஆகுது, என்ன ஃபங்க்ஷன்னா, தடை அப்படின்னா என்ன அர்த்தம்? பொதுவா தடைன்னா என்ன அர்த்தம்? எது ஒண்ணு தடுக்குதுன்னு அர்த்தம். நீங்க பைக்ல போவீங்க, கார்ல போவீங்க, ரோட்ல பாத்தீங்கன்னா ஸ்பீடு பிரேக்கர் வச்சிருப்பாங்க. ரொம்ப ஸ்பீடா போகக்கூடாது. அந்த ஸ்கூல் பக்கம்லாம் பார்த்துப்பீங்க, இந்த அப்படி ஏறி இறங்கும். ஏன் தடை பண்றோம்? அந்த ஓட்டத்தை ஸ்லோ பண்ண வைக்கிறாங்க. அதே மாதிரி மின் தடையும் என்ன பண்ணுனா, கரண்டோடைய ஓட்டம் இருக்குல்ல, மின் ஓட்டம், அது ஏற்கனவே ஓடிட்டு இருக்கு. ஏன்னா ஒன்னாதான் அது மின் ஓட்டம். அந்த மின் மூட்டம் ஓடுறனால அது மின் ஓட்டமா மாறுது. சார்ஜஸ் மூவ்மெண்ட் ஆறனால கரண்ட் இருக்கு. அப்போ கரண்ட்டுக்கு ஓட்டம் இருக்கு, அதுதான் மின் ஓட்டம். அப்போ கரண்ட்டுக்கு இருக்கு, வோல்டேஜ் அதை தள்ளுது, வோல்டேஜ் அதை புஷ் பண்ணுது. இந்த ஓட்டத்தை, இந்த கரண்டோட ஓட்டத்தை பிளாக் பண்ற வேலை தான் மின் தடையோடைய வேலை, ரெசிஸ்டன்ஸோடைய வேலை. ஏன்னா இன்னும் புரியலையே நீங்க நினைக்கலாம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு வாட்டர் பைப் எடுத்துக்கோங்க.
வாட்டர் பைப் எடுத்து இது வந்து ரொம்ப இப்ப நான் உங்களுக்கு புரியக்காண்டி இவ்வளவு கொஞ்சம் பெருசா போட்டிருக்கேன். ரொம்ப ஒரு நேரோ பாத், சின்ன ஒரு குறுகிய பாதை மாதிரி வச்சுக்கோங்க. சரியா? இப்போ தண்ணி இங்கேருந்து வருது. இந்த குறுகிய பாதை வந்து ரொம்ப ரொம்ப தண்ணி போறக்கே கஷ்டப்படுற பாதை மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓரளவுக்கு அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப பெருசா வராம ஓரளவுக்கு அப்படியே லேசா அப்புறம் வெளியில வராம லேசா ஒரு சொட்டு சொட்டா வர்றது கூட இருக்கு. அப்புறம் இவ்வளோ தண்ணி எங்க சார் போனுச்சுன்னா இது வந்து கொஞ்சம் தடுத்துருக்கு. அப்படியே நேரோ பாத்தா இருக்கனால, குறுகிய பாதை இருக்கனால, ஒரு தண்ணீர் குழாயில ஒரு குறுகிய பாதை இருக்கனால அது தண்ணீர் ஓட்ட ஓட்டத்தை அது தடுக்கு. கரெக்டா? அதே மாதிரிதான் நீங்க யூஸ் பண்ணக்கூடிய எலக்ட்ரிக்கல் காம்போனன்ட் அது வழியா எலக்ட்ரிக் சார்ஜஸ் மூவ் ஆகும்போது எலக்ட்ரிக் காம்போனன்ட் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு. அது வந்து என்ன பண்ணா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுது, தடுக்கு, எதிர்க்கு. தான் resistance. எல்லா எலக்ட்ரிக்கல் காம்போனன்ட் பண்ணுமானா கண்டிப்பா பண்ணும். நீங்க யூஸ் பண்ணக்கூடிய பல்பு பண்ணும், ஃபேன் பண்ணும், புதுசா வாங்கக்கூடிய நம்ம செல்ல நல்லா ஒர்க் ஆகும். ஆனா போக போக பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒர்க் ஆகும். ஏன்னா resistance மின்தடை அதுக்கு கூடிரும். ஸோ எல்லா மெட்டீரியலுமே கரண்ட்டுக்கு, அது வழியா போகக்கூடிய கரண்ட்டுக்கு சம் ஆப்போசிஷனை ஆஃபர் பண்ணும், சம் எதிர்ப்பை காட்டும், சார்ஜஸுக்கு எதிர்ப்பை காட்டும். அப்படியே அலோவ் பண்ணிடாது. அலுமினியம் மேபி கூட கொஞ்சம் பண்ணலாம். அலுமினியம் ஒரு மாதிரி பண்ணுதுன்னா காப்பர் அந்த மாதிரி பண்ணாது, கொஞ்சம் வேற மாதிரி பண்ணும். காப்பர் ஒரு மாதிரி பண்ணுதுன்னா இரும்பு ஒரு மாதிரி பண்றோம்னா அது வேற மாதிரி பண்ணும். பட் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவாங்க. சில பேர் ரொம்ப அதிகமா பண்ணுவாங்க, சில பேர் கம்மியா பண்ணுவாங்க, சில பேர் ஒரு மாதிரி மீடியமா பண்ணுவாங்க. அதனால இந்த மாதிரி டிஃபரன்ஸ்லாம் இருக்கு. ஸோ ரெசிஸ்டன்ஸ்னா இந்த காம்பவுண்டு அது வழியா ஃப்ளோ ஆகக்கூடிய சார்ஜஸை எதிர்க்குது, அது வழியா மின்னூட்டங்கள் போகும்போது தடுக்குது. தடு தடுக்குன்னா அது ஃபுல்லும் தடுக்கலாம், இல்ல பார்ஷியலாகவும் பகுதியாகவும் தடுக்கலாம். சரியா? ரைட். இப்போ சில ஃபார்முலாஸ் இதுல எழுத போறேன். ரெசிஸ்டன்ஸுக்கு ஆர் அப்படிங்கிற சிம்பிளால யூஸ் பண்ணுவாங்கப்பா. என்ன resistance ஆர் அப்படிங்கிற சிம்பிளால யூஸ் பண்ணுவாங்க. அழகுக்கு பாத்தீங்கன்னா ஓம், ஓ எம் இந்த சிம்பிள் போடுவாங்க. இது பேர் தான் ஓம். இதை போட்டுக்கோங்களா ஓம். சரியா? எங்கேயா பாத்தீங்கன்னா ஓம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெசிஸ்டன்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய யூனிட். Resistance, வோல்டேஜ், கரண்ட் இந்த மூணு பேரையும் இணைக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா இருக்கு. அதுதான் ஓம்ஸ் லா. ஏன்னா ஓம் அப்படிங்கிறது ஒரு ஒரு சயின்டிஸ்டோட நேம். அவர் தான் அந்த லாவை சொல்லியிருப்பார். அதனால அவருடைய அழகை இதுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓம்ஸ் லா அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான, அதே நேரத்துல ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு லா, ஓம்ஸ் லா. ஓம்ஸ் லானா என்னன்னா இந்த ஆரையும் வியையும் ஐயையும் இணைக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா. அதாவது we equal to I R. இதுதான் ஓம்ஸ் லா. ஞாபகம் வச்சுக்கோங்க.
V is equal to I R. கரண்டையும் ரெசிஸ்டன்ஸையும் மின்னோட்டத்தையும் மின் தடையும் மல்டி பண்ணீங்கன்னா மின்னழுத்த வேறுபாடு வரும். சரியா? Potential difference வந்துடும். இததான் இதுல நம்ம வந்து இது பண்றோம். இது கிளியர் ஆயிட்டா? ஓகே. ஸோ இப்போ கண்டக்டர்ஸ் இன்சுலேட்டர் அப்படின்னு ரெண்டு பேரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். கண்டக்டர்ஸ்னா யாரு, இன்சுலேட்டர்னா யாரு அப்படிங்கிறது அது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு மீதி உள்ளதை நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ஓகே, கண்டக்டர்ஸ்னா கடத்திகள், பேர்ல இருக்கு, கடத்துறாரு. யாரை கடத்துறாரு? சார்ஜஸா கடத்துறாரு. ஏன் சார் அப்ப மத்தவங்க கடத்த மாட்டாங்களா? எஸ், அதுக்கு இருக்கு. நம்ம நம்ம உலகத்துல ஒரே மாதிரி மனிதர்களா இருக்கோம், ஒரே மாதிரி மூஞ்சி வடிவத்துல மனிதர்கள் இருக்குமா? இல்ல ஒரே மாதிரி மூஞ்சி வடிவத்துல எல்லா விலங்குகளும் இருக்கா? இல்லையே. இயற்கை பாத்தீங்கன்னா விதவிதமா படைச்சு வச்சிருக்கு. அப்படிதானே? மரங்களை பாத்தீங்கன்னா மரங்களோட இலைகளை பாருங்களேன். உங்க வீட்லயே நீங்க பாத்தீங்கன்னா சுத்தி ஒரு இருபது இருபத்தஞ்சு இலைகள் சே பார்க்கும்போது நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஆஹா, என்னடா இவ்வளோ, ஒண்ணு கொஞ்சம் கட்டையா இருக்கு, ஒண்ணு பச்சை கலர்ல இருக்கு, ஒண்ணு வேற வடிவத்துல இருக்கு, ஒரு மாதிரி ஆஹ் சில இது எல்லாம் இப்படி இருக்கும், சில இது இப்படி அழகா இருக்கும், சில இது இப்படி இல்லை பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் சொல்றேன். ஸோ அதே மாதிரி இந்த ஃப்ளோவுக்கும் ஒரு இது இருக்கு, கண்டக்டர்ஸ் இன்சுலேட்டர்னு இருக்கு. அதாவது நான் இதுக்கு முன்னாடி சொன்னோன்னா ரெசிஸ்டன்ஸ்னு சொன்னோன்னா மின் தடை. இந்த மின் தடையை வச்சு இந்த மெட்டீரியலை ரெண்டா நம்ம பிரிக்கலாம், இல்ல மூணா பிரிக்கலாம். அந்த மூணாவது இப்போ உங்களுக்கு தேவைப்படலை, உங்களுக்கு கொடுக்கல, அதனால அதை பத்தி நான் சொல்லி டைவர்ட் பண்ண விரும்பல. சரியா? ஸோ ரெசிஸ்டன்ஸை வச்சு மின்தடையை வச்சு மெட்டீரியலை ரெண்டா பிரிக்கலாம். அப்ப ஃபர்ஸ்ட் கண்டக்டர்ஸ், கடத்திகள். இது என்னன்னா எந்தெந்த பொருட்கள் சார்ஜஸ மின்னூட்டத்தை ரொம்ப ஈஸியா நீ ஃப்ளோ ஆயிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணுதோ, ஈஸி டு ஃப்ளோ அப்படின்னு போட்டிருக்கேன். உங்களுக்கு புரியாத லாங்குவேஜ்லாம் நான் இருக்கேன். எளிதாக சுலபமாக கடத்த அலோவ் பண்ணுதோ, அதாவது லோ resistance கொடுக்கும், ரொம்ப அதிகமா தடை இல்லாம லோ resistance, குறைந்த மின் தடை கொடுக்கும். எல்லாமே மின் தடை கொடுக்கும், பட் குறைஞ்ச அளவுக்கு கொடுக்கும். அதெல்லாம் கண்டக்டர்ஸ். அப்போ மின்னூட்டங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆஹா, நான் இது வழியா போய்க்கலாம்ப்பா, ஏன்னா இவன் என்னை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணல, அலோவ் பண்றான், நல்லா அலோவ் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு தோணுதா? ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னா காப்பர். தமிழ்ல பாத்தீங்கன்னா தாமிரம், காப்பர்னா தாமிரம். அதுக்கப்புறம் வேற என்ன சொல்லலாம், இன்னொரு எக்ஸாம் சொல்றேன்னா அலுமினியம். ஸோ அலுமினியம் இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் அலுமினியம் தான் நம்ம சொல்லுவோம். ஸோ அலுமினியம் ஓகே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சார்ஜஸ் அலோவ் பண்றதுக்கு ஈஸியாக அலோவ் பண்ணும். அதனால நான் சொன்னேன் நம்மளோட எலக்ட்ரிக்கல் ஒயர்லாம் பார்த்தீங்கன்னா காப்பர் கம்பியை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த அலுமினியம் காப்பர் இதெல்லாம் ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் நிறைய இருக்கும். ஃப்ரீ எலக்ட்ரான் இருந்தாதான் அங்க நல்ல கரண்ட்டை நம்ம கண்டக்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. இது ஒரு பகுதி.
ரெண்டாவது இந்த ரெசிஸ்டன்ஸால பிரிச்ச இன்னொரு மெட்டீரியல் இருக்குல்ல, அதுதான் இன்சுலேட்டர். நம்ம புக்ல பின்னாடி இருக்கா இன்சுலேட்டர்னு சொல்லிட்டு அதை பார்க்க போறோம். இன்சுலேட்டர் தமிழ்ல பாத்தீங்கன்னா மின் கடத்தா பொருட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, காப்பான்கள் அப்படிங்கிற ஒண்ணு சொல்லுவாங்க. சும்மா காப்பான்கள் அப்படின்னு ரெண்டு விதமா சொல்லலாம், மின் கடத்தா பொருட்கள், காப்பான்கள். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும் எந்தெந்த பொருட்கள்லாம் சார்ஜ மின்னூட்டங்களை கடத்த விடாம நீ போகக்கூடாப்பா அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுதோ, கடத்த விடாமல் ஹை resistance அதிக மின் தடையை கொடுத்து தடுத்து விட்டுருது, நீ போகக்கூடாடா அப்படின்னு சொல்றது. சரியா? ஹை resistance கொடுக்கோ அதுதான் இன்சுலேட்டர். ஹை resistance கொடுத்து அந்த சார்ஜஸை மூவ் பண்ணாம விடாம, அதை மூவ் பண்ணானா ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் மூவ் பண்ணாம விடாம, ஏன்னா அப்படி மூவ் பண்ணாதான் அது கரண்டை கிரியேட் பண்ணும். பட் இங்க கரண்டை கிரியேட் பண்ணாதான் ஆமா பண்ணாது, ஏன்னா சார்ஜஸ் அங்கே மூவ் ஆகலையே. அதனாலதான் அதுக்கு வந்து இன்சுலேட்டர், அந்த மாதிரி பொருட்களுக்கு நம்ம இன்சுலேட்டர்னு சொல்லுவோம். சரியா? இதுக்கு எக்ஸாம்பிள் எதெல்லாம்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஒண்ணு என்னெல்லாம் ரப்பர். ரப்பர் வந்து மின் கடத்தா பொருட்கள். அதனாலதான் அந்த எலக்ட்ரிக்கல் இதுலலாம் ஒர்க் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா ரப்பரை கை உரையாவும் கால் உரையாவும் யூஸ் பண்ணாங்க. ஏன்னா மின்சாரத்தை கடத்தாது, நம்ம உடல் வழியா கடத்தி மின்சாரம் போணுச்சுன்னா நம்மளுக்கு டேஞ்சர்ஸ். பிளாஸ்டிக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மின் கடத்தா பொருட்கள். சரிங்களா? மின் இன்சுலேட்டர். ஸோ இந்த இன்சுலேட்டர் தான் நம்ம நம்மளை எலக்ட்ரிக்கல் ஷாக்ல இருந்து பாதுகாக்குது. சரியா? எலக்ட்ரிக்கல் ஷாக் நமக்கு ஏதாவது ஒரு இல்லை தெரியாம கை வைக்கணும், நம்ம ஷாக் அடிக்கும். அதுல இருந்து பாதுகாக்கிறது இந்த மாதிரி ரப்பர், பிளாஸ்டிக்ஸ், இந்த மாதிரி உரைகள் உடைகள் அணைஞ்சுதான் நம்ம பாதுகாக்கலாம். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காப்பர் கம்பி இருக்கு நம்ம வீட்டுல, அந்த ஒயர்ல அந்த காப்பர் கம்பி டைரக்டா அந்த காப்பர் கம்பி இல்லை, அதுக்கு மேல பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக்ஸால இல்ல ரப்பரால கோட் பண்ணிருப்பாங்க. நீங்க எல்லா ஒயரையுமே பார்க்கலாம், அப்படிதானே? நீங்க எல்லா ஒயரையும் பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் இப்போ ஒரு ஒயரை காமிக்கிறேன். இதுல பாருங்க, இதுல என்ன இருக்கு மேல அந்த பிளாஸ்டிக் கவர் இருக்கா? ஏன்னா உள்ள என்ன இருக்குன்னா காப்பர் கம்பி இருக்கு. இந்த காப்பர் கம்பி வழியா தான் இந்த கரண்ட் போயிட்டு இருக்கு. நான் டைரக்டா அந்த காப்பர் கம்பியை கை வைக்கலாமா? ஷாக் அடிக்குமே. அப்ப அதை கோட் பண்றதுக்கு தான் பிளாஸ்டிக். சரியா? ஏன்னா பிளாஸ்டிக்ஸ் நான் அவ்வளவு அழகா சொல்லலாம், விளாடலாம், ஏ பத்தியா நான் விளாடலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது கரண்டை கண்டக்ட் பண்ணாது. அதனாலதான் அது வந்து இன்சுலேட்டர். ஸோ பிளாஸ்டிக் ரப்பர்லாம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது இந்த மாதிரி எலக்ட்ரிக் ஷாக்ல இருந்து சொல்றேன். ஓகே, ஸோ இதுதான் இன்னைக்கு பார்த்தோம். ஸோ இன்னைக்கு இது போதும். அடுத்த கிளாஸ்ல இந்த செல் அப்படின்னு இருக்கக்கூடிய மின் கலங்கள் இருக்கு, அப்புறம் அதை சுத்தி அப்புறம் சர்க்கியூட்ஸ் அதெல்லாம் நம்ம வந்து அடுத்த கிளாஸ் இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க பார்த்ததை லேசா ரீகால் பண்ணிட்டு போறேன். ஸோ Electricity உடைய சில இம்பார்ட்டண்ட்டான டேர்ம்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் கரண்ட்டுங்கிறத பார்த்தோம். கரண்ட்னா என்ன?
ஐன்னு போடுறேன். கரண்ட்னா ஐ, மின்சாரம், மின்னோட்டம் அப்படின்னு சொல்றது. சார்ஜோடைய ஓட்டம். சரியா? ஆம்பியர் அப்படிங்கிற அலகால நம்ம குறிச்சோம். ஆம்பியர் ஏ தான் போடணும், ஆம்பியர். அதுக்கப்புறம் potential difference, potential difference V அப்படிங்கிற அது வோல்ட் தான், வோல்டேஜ். அதனால விங்கிற சிம்பிளால யூஸ் பண்ணுவோம். சார்ஜஸை தள்ளக்கூடிய சக்தி, சரியா? புஷ் பண்ணக்கூடியது. அடுத்து resistance, மின் தடை, கரண்டோடைய எதிர்ப்பாளர். அந்த கரண்டை அலோவ் பண்றது, குறைஞ்ச அலோவ் பண்றாரோ இல்ல கூட அலோவ் பண்றாரோ, எப்படி எதிர்ப்பு கொடுக்குறாரு. ஸோ கரண்டோட எதிர்ப்பாளர், ஆப்போசிஷன், ஓம் அப்படிங்கிற இந்த சிம்பிளால யூஸ் பண்ணுவோம். சரியா? இதெல்லாம் நம்ம இன்னைக்கு கிளாஸ் பார்த்தோம். அண்ட் அந்த வாட்டரை பத்திலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ரிவரோட கம்பேர் பண்ணி பாருங்க, தெரியும். ரிவர் வோல்டேஜ் அப்படிங்கிறோடைய இது நதி நதியோடைய உயர வித்தியாசம். சரியா? மேல இருந்து கீழே இருக்கிறது, இல்ல இங்க இருந்து இங்க இருக்கிறது, அதெல்லாம் வந்து வித்தியாசம் இருக்கு. அதுதான் வோல்டேஜ். கரண்ட்டுங்கிறது அதுல இருக்கக்கூடிய நீரோடைய ஓட்டம். ரெசிஸ்டன்ங்கிறது அதுல இருக்கக்கூடிய பாறைகள் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இதை ஞாபகம் வச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். வோல்டேஜ் அப்படிங்கிறது நதியோடைய உயர வித்தியாசம், கரண்ட்டுங்கிறது நீரோடைய ஓட்டம், அதாவது மின்சாரம் அப்படிங்கிறது. ரெசிஸ்டன்ஸ் அந்த தடுக்கிறது, பாறைகள் தடுக்கும்ல தண்ணி ஓட்டத்தை, இது வந்து resistance. ஸோ இதுதான் இன்னைக்கு பார்த்தது. எது எனி கொஸ்டின்ஸ் இருக்கா? பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ்ல, ரெசிஸ்டன்ஸ்ல, கரண்ட் எதுவும் கொஸ்டின்ஸ் இருக்கா? இல்லைங்களா? சரிப்பா, கிளாஸ் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸ்ல அடுத்த டாபிக் பார்ப்போம். வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.
Yes, sir.
Thanks.